செய்றார். நிக்கா செய்து அந்த கணவன் மனைவி சேருவதற்கு முன்னால கணவர் இறந்துடுறார், வஃபாத் ஆயிட்டார். நடக்கலாம், அல்லாஹ் பாதுகாக்கட்டும். ஆனால் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மார்க்கத்துல எல்லாத்துக்கும் தீர்வும் இருக்குது. ஒரு பெண்ணை ஒருத்தர் நிக்கா செய்யறாரு, அந்த பெண்ணை அடையிறதுக்கு முன்னால, சந்திக்கிறதுக்கு முன்னால துரதிருஷ்டவசமாக அந்த கணவர் இறந்து போயிடுறார். அந்த இறந்து போன கணவர் நிக்கா மஜ்லிஸ்ல அந்த பெண்ணுக்கான மகர் எவ்வளவு என்பதை குறிப்பிடவும் இல்லை. மஜ்லிஸ்ல குறிப்பிடவும் செய்யலாம், குறிப்பிடாமலும் இருக்கலாம். இப்ப நம்ம நாட்டுல பழக்கம், நம்ம மகரை சொல்லிடுறோம். ஆனா மகரை சொல்லணுங்கிற கட்டாயம் கிடையாது, சட்டப்படி கொடுக்கணும். ஆனா சொல்றது கட்டாயம் இல்லை. அந்த காலத்துல நிக்கா ரெண்டு விதமாகவும் நடக்கும். கணவன் மகரை சொல்லியும் நடக்கும், மகரை சொல்லாமலும் நடக்கும். இப்ப இந்த பெண்ணை நிக்கா செஞ்ச கணவர் உடலுறவு கொள்ளாம இறந்து போயிட்டாரு, மகரை சொல்லல. இப்ப என்ன கேள்வி வருதுன்னா, இப்னு மசூத் இந்த பெண்ணுக்கு மகர் உண்டா இல்லையா? கணவரும் மனைவியும் சந்திக்கவும் இல்லை, கணவர் இறந்து விட்டார், எவ்வளவு மகருங்கிறதையும் அவர் சொல்லல. இந்த பெண்ணுக்கு மகர் உண்டா? அப்படி மகர் உண்டுன்னு சொன்னா எவ்வளவு மகர் கொடுக்கப்பட வேண்டும்? இப்னு மசூத் சொன்னார்கள், இது குறித்து பெருமானார் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல, நான் உடனே பதில் சொல்ல முடியாது, எனக்கு அவகாசம் கொடுங்க, நான் யோசிச்சு பதில் சொல்றேன்னு சொன்னாங்க. யோசித்து எப்ப பதில் சொன்னாங்க? ஒரு மாசத்துக்கு பிறகு பதில் சொல்றாங்க. ஒரு மாசத்துக்கு பிறகு கேள்வி கேட்டவர்களை கூப்பிட்டு சொன்னாங்க, நான் இந்த மசாலா குறித்து, இந்த சட்டத்தை குறித்து ஆய்வு செஞ்சேன். ஒரு கணவன் மனைவியோடு உடலுறவு கொள்ளாமல் இறந்து விட்டால், எவ்வளவு மகர் என்று சொல்லாமலும் இறந்து விட்டால் அந்த பெண்ணுக்கு மகர் உண்டு. எவ்வளவு மகர் கொடுக்கணும்னு சொன்னா அந்த பெண்ணுடைய குடும்பத்துல மற்ற பெண்களுக்கு என்ன மகர் கொடுக்கப்பட்டதோ அந்த மகர் கொடுக்கணும். அந்த பெண்ணுடைய குடும்பத்துல மற்றவங்க நிக்காகனவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன மகர் கொடுக்கணுமோ அந்த மகரை கொடுக்கணும்னு சொல்லி ஒரு மாதத்திற்கு பிறகு இப்னு மசூத் பதில் சொல்றாங்க. அவங்க இந்த பதில் சொன்னதும் அந்த சபையில ஒரு சஹாபி மஅகில் இப்னு யசார் அவங்க எஞ்சி சொன்னாங்க, இப்னு மசூத் அவர்களே உங்களுக்கு வாழ்த்துண்டாகட்டும், இதே பிரச்சனைக்கு பெருமானாரும் இப்படித்தான் தீர்ப்பு சொன்னார்கள். இதே பிரச்சனை நபி இடத்துலையும் கேட்கப்பட்டுச்சு. ஒரு பெண்ணை நிக்கா செஞ்சு கணவர் இறந்துட்டாரு, மகர சொல்லாம இறந்துட்டாரு, எவ்வளவு மகர் என்று பெருமானாரிடம் கேட்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே தீர்ப்பு தான் சொன்னாங்க. அப்ப இப்னு மசூத் அளவில்லா சந்தோஷப்பட்டாங்க. ஒரு கேள்வி கேட்டா அந்த கேள்விக்கு பதில் சொல்வதில் கூட நிதானம் தேவை. இன்னைக்கு பலருக்கும் தெரியாதுன்னு சொல்றது ஒரு குறையா தெரியுது. ஒரு ஆலிம் சாட்ட சட்டம் கேட்டா தெரியாதுன்னு சொன்னா மக்கள் நம்மளை மதிக்க மாட்டாங்களே அப்படின்னு எதையாவது ஒண்ணு அடிச்சு விடக்கூடாது. இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு சபையில அவங்களுடைய மாணவர்கள் கேள்வி கணைகள் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. பாருங்க, தெரியாது தெரியாது தெரியாதுன்னு சொல்லி எழுபது கேள்விக்கு சொல்றாங்க பதில். ஒரு கேள்வி இல்ல, ரெண்டு கேள்வி இல்ல, நான்கு மதுஹபுடைய இமாம்கள்ல ஒருவர் கேட்கிறாங்க, இல்ல எனக்கு இதுக்கு பதில் தெரியாது. இப்படி எழுபது கேள்விக்கு பதில் தெரியல. மாணவர்கள் கேட்டாங்க, என்ன நீங்க எவ்வளவு பெரிய சட்டம் மேதை தெரியாதுன்னு சொல்றீங்களேன்னு சொல்லி. அவங்க சொன்னாங்க, தெரியாது என்பது கல்வியில் பாதி.
தெரியாதுங்கிறது கல்வியில பாதி. என்ன அர்த்தம்னா, இது உண்மையிலுமே எனக்கு விட தெரியாது, இனிமேதான் நான் ஆராய்ச்சி பண்ணணும், இனிமேதான் நான் போய் யோசிக்கணும், யோசித்து தான் நான் பதில் சொல்ல முடியுமே தவிர அவசரப்பட முடியாது. ஆக மார்க்க விஷயத்தை சொல்வதில், ஃபத்வா கொடுப்பதில் நிதானம், உச்சக்கட்ட நிதானம் தேவைப்படுகிறது. அவசரப்பட்டு ஹலால், அவசரப்பட்டு ஹராம் அப்படின்னு ஃபத்வா கொடுக்க முடியாது. அதே போல நம்முடைய மார்க்கம் நிதானத்தை எங்கெல்லாம் வலியுறுத்துகிறது என்று பார்க்கிற போது, தொழுகை, ஒது போன்ற வணக்கங்கள், இந்த வணக்கங்கள்ல நிதானம் தேவை. இன்னைக்கு நம்மள பல பேர் அதுல கவனம் இல்லாம இருக்கிறோம். பெருமனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனா திரும்பி கொண்டிருக்கிறாங்க. அசருடைய தொழுகை நேரம் வருது. சஹாபாக்கள் எல்லாம் ஒரு இடத்துல ஒது செய்யறாங்க. கொஞ்சம் வேக வேகமா ஒது செஞ்சுட்டு எல்லாரும் ஓடி வர்றாங்க. அந்த ஓடி வரும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சஹாபாக்களுடைய பாதங்களை பார்த்து சொன்னார்கள், வயலுல் அகாபி மினன்னார், இந்த பாதங்களுக்கு நரகமேன்னு சொன்னாங்க. இந்த பாதங்களுக்கு நரகமேன்னு சொன்னாங்க. எல்லாம் அப்படியே திகைச்சு போயிட்டாங்க. என்ன சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க? பெருமானார் சொன்னார்கள், உங்களுடைய பாதங்களை நான் பார்க்கிறேன், ஒதுவிலே நனையாமல் இருக்கிறது. காலை கழுவிட்டு சரியா நீங்க நினைக்கல, இந்த ஒதுவிலே நனைக்கப்படாத கால்களுக்கு நரகமே. அப்ப ஒது செய்வதில் நிதானம், எல்லா உறுப்புகளும் சரியாக நனைந்து விட்டதா என்று பார்ப்பது. நாம ஒதுவுல கூட நிதானத்தை கடைபிடிக்கிறோம். ஆனா நம்மில் பலருக்கும் தொழுகையில நிதானம் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவசர அவசரமா தொழக்கூடியவங்களை முனாஃபிக்குன்னு சொன்னாங்க. முனாஃபிக்குடைய தொழுகை எப்படி இருக்கும்னு சொன்னா, நகர அர்பஅன், அவன் கோழி கொத்துற மாதிரி கொத்துவான், நிதானம் இருக்காது, அவசர அவசரமான தொழுகை. யார் அவசரமாக தொழுகிறானோ அவன் தொழுகையில் திருடன் நபி சொன்னாங்க. வேகமா தொழுகிறவன் தொழுகையில திருடன் சொன்னாங்க. நாம தொழுகையில காட்டுற அவசரத்துல ஒண்ணு என்னன்னு சொன்னா, பல சந்தர்ப்பத்தில் நினைவூட்டப்பட்டிருக்குது. சில பேர் இமாமுக்கு முன்னால, இமாம் ருக்குவுக்கு போறதுக்கு முன்னால ருக்குவுக்கு போயிடுறது, இமாம் சஜிதால போய் தலையை வைக்கிறதுக்கு முன்னால இவங்க தலையை வச்சிடுறது. பெருமானார் எவ்வளவு கடுமையா சொன்னாங்க தெரியுமா? யார் இமாமை முந்திக் கொண்டு செல்கிறானோ அவனுடைய முகத்தை கழுதையின் முகமாக அல்லாஹ் மாற்றி விடுவான். இதற்கு உண்மையிலுமே அல்லாஹ் மாத்துவானா இல்லையா? நிறைய விளக்கங்கள்லாம் இருக்குது, இப்ப அதுக்குள்ள வர முடியாது. யார் இமாமை முந்துகிறாரோ அவரது முகத்தை கழுதையின் முகமாக அல்லாஹ் மாத்திடுவான். இந்த முந்தி என்ன செய்ய போறாரு? தொழுகையில யார் இமாமை முந்துறாரோ யோசிச்சு பார்க்கணும். எப்படி இருந்தாலும் இமாம் சலாம் கொடுத்த பிறகுதான் அவர் சலாம் கொடுக்க முடியும். இவர் எவ்வளவுதான் முந்தினாலும் இமாமுக்கு முன்னால தொழுகை முடிக்க முடியுமா? அதுக்குதான் உதாரணம் சொன்னாங்க, இமாமை முந்தி முந்தி போற ஆளுடைய உதாரணம் ட்ரெயினுக்குள்ள ஓடுற ஆள் மாதிரின்னு சொல்லி. ட்ரெயினுக்குள்ள ஒருத்தன் ஓடுனா ட்ரெயின் போகும்போது தான் போகுமே தவிர இவன் அதை முந்த முடியாது. அதே போலதான் இமாமை முந்துறது ஒரு மடத்தனமான செயல். இமாம் ரெண்டு சலாம் கொடுத்த பிறகு நிதானமாக தான் சலாம் கொடுக்கணும். இமாம் வலப்பக்கமா முழுசா சலாம் கொடுத்த பிறகுதான் முக்ததியும் கொடுக்கணும். ஏன்னு சொன்னா சில இமாம்களிடத்துல ஒருத்தர் இமாம் சாப் வந்து அஸ்ஸலாம் ஆரம்பிக்கிறார், இமாம் சலாம் கொடுத்து முடிக்கல, அதுக்குள்ள பின்னால் உள்ளவங்களாம் அஸ்ஸலாமு அலைக்கும் சலாம் கொடுத்துட்டாங்க. மூன்று இமாம்களிடத்துல அவனுடைய தொழுகையை முறிஞ்சிரும். ஷாஃபி மதுஹப்ல, ஹம்பலி மதுஹப்ல, மாலிகி மதுஹப்ல, இந்த மூணு மதுஹப்லையுமே ஒருத்தன் இமாம் சலாம் கொடுக்கறதுக்கு முன்னால இவன் கழுத்தை திருப்பிட்டான்னு சொன்னா சலாம் தொழுகை முறிஞ்சு போயிடும். இதுல நாம அவசரப்படுறோம். என்ன கிடைக்க போகுது அவசரப்பட்டு? நிதானமாக இமாம் சலாம் கொடுத்த பிறகுதான் சலாம் கொடுக்கணுமே தவிர அவசரப்பட்டு சலாம் கொடுத்தா தொழுகை கூடாது. ஆக தொழுகையில நிதானம் தேவை. அவசர தொழுகை முனாஃபிக்குடைய தொழுகை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. ஆக இப்படி எல்லா காரியத்திலையுமே நம்முடைய மார்க்கம் வந்து நிதானத்தை கடைபிடிக்கிறது. பாருங்க, அவஸ் இந்த நிதானத்தினால ஒரு எதிரி யுத்தகலத்துல முஸ்லிமானார். இந்த நிதானமா யோசிச்சு பார்த்ததுனால ஹந்தக் போர் இஸ்லாமிய வரலாற்றுல அகல் போர் என்று ஒரு யுத்தம் நடந்தது. மதீனாவை சுத்தி பன்னிரெண்டாயிரம் விரோதிகள் இருக்கிறாங்க, சுத்தி நிக்கிறாங்க. அதுல ஒரு கூட்டம், எதிரிகளுடைய கூட்டத்துல ஒரு ஜம் ஒரு கூட்டம் வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த கூட்டத்தினுடைய தலைவர் நுஐம் இப்னு மஸ்ஊத். அவர் யோசிக்கிறாரு, நம்ம எதிரிகளுடைய அணியில் அவர் உட்கார்ந்து இருக்கிறாரு. ஒரு நாள் இரவு நேரத்தில் அவர் யோசிக்கிறாரு, எல்லாரும் இந்த நபியை எதிர்ப்பதற்காக வந்தாங்க, நாமளும் வந்துட்டோம். நைட்ல உட்கார்ந்து தனியா இரவுல யோசிக்கிறாரு, இந்த நபியை எதற்காக நாம எதிர்க்கணும்? அவங்க சொல்றது நல்ல விஷயத்த சொல்றாங்க, இரக்க குணத்தை போதிக்கிறாங்க, நல்லவை தான் அவங்க ஏவுறாங்க, எதுக்காண்டி நாம அவங்களை எதிர்க்கிறது? கொஞ்சம் யோசிச்சாரு நிதானமாக, தன்னுடைய பிடிவாதத்தை கைவிட்டு விட்டு தன் கூட்டத்தாரோடு நபியை சந்திக்க வர்றாரு. வந்து சொல்றாரு, யார சொல்லதான் நான் முஸ்லீம் ஆயிட்டேன். ஒரு நிதானம் தான். கொஞ்ச நேரம் யோசித்து பார்த்தாங்க, யுத்த காலத்துல கூட முஸ்லீம் ஆயிட்டாங்க. எனவே அன்பிற்குரியவர்களே, எல்லா விஷயங்களிலும் நிதானம் கை கொடுக்கும். அவசரம் என்பது ஷைத்தானுடைய குணம். அவசரம் என்பது எல்லா விதமான கைசேதங்களுக்கும் தாய். சரி, அப்படியானால் எந்த விஷயத்திலுமே அவசரம் காட்டக்கூடாதா அப்படின்னா, மார்க்கம் சில விஷயங்கள்ல அவசரம் காட்ட சொல்லுகிறது. நிதானம் தேவை. நிதானங்கிறது உண்மையிலுமே அனைத்திலும் நிதானம் இருக்கணும். நிதானத்துலதான் நன்மை இருக்குது. ஆனா சில காரியங்கள் இருக்குது, அதுல அவசரம் காட்டணும். அந்த மாதிரி அவசரம் காட்டப்படக்கூடிய விஷயங்கள் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுலயும் நமக்கு பல காரியங்களை சொன்னாங்க. ஒன்று, ஒரு பாவத்தை செஞ்சுட்டா தௌபா செய்வதில் அவசரம் காட்டணும். ஒரு பாவத்தை செஞ்சிட்டோம், உடனே தௌபா செய்யறது, அதுல காலதாமதம் கூடாது. பாவம் செய்த வினாடியே தௌபாவும் செய்யணும். தௌபா செய்வதில் அவசரம் என்பது, அதுல வந்து என்னங்க நிதானம் என்பது கிடையாது, அவசரம் காட்டணும். இரண்டாவது, ஒரு வீட்டுக்கு விருந்தாளி வந்து விட்டால் அவருக்கு முன்னால் உடனடியாக ஏதாவது சாப்பிட கொடுக்கறதுல அவசரம் காட்டணும். இப்ப விருந்தாளி வந்துட்டாங்கன்னு வைங்க, நம்ம பழக்கம் என்னன்னு சொன்னா அவங்கள்ட்ட ரொம்ப நேரம் உட்கார்ந்து பேசுறது, நலம் விசாரிக்கிறது, அதுக்கப்புறம் ஏதாவது குடிக்கிறீங்களான்னு கேட்கிறோம். இது நல்ல பழக்கம் அல்ல. குர்ஆன்ல வருது, ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல மலக்குமார்கள் வந்தாங்க, மனித ரூபத்துல வந்தாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு தெரியாது மலக்குகள் என்று. வந்ததுமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்கன்னா, பொரிச்ச கறியை கொண்டு வந்து தான் வச்சாங்க.
பொரிச்ச இறைச்சியை கொண்டு வந்து சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. இது குர்ஆன்ல வருது, உடனே செஞ்சாங்கன்னு வருது. அதுக்கப்புறம் தான் வந்தவங்க சொன்னாங்க நாங்கெல்லாம் மலக்குகள்னு சொல்லி. இப்ப இந்த ஆயத்திலிருந்து நமக்கு உலமாக்கள் சொல்றாங்க, வீட்டுக்கு விருந்தாளிகள் வந்தா நலம் விசாரிப்பது ரெண்டாவது தான். உடனே அவசரமா அவங்களுக்கு சாப்பிடுறதுக்கு ஏதாவது உடனே கொடுக்கணும். ஏன்னா அவங்க கேட்க மாட்டாங்க. பயணத்துல வழிநடுக சாப்பிடாம கூட வந்திருப்பாங்க. இங்க ஒரு உட்கார்ந்து ஊர்ல உள்ள எல்லா செய்தியும் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் டீ குடிக்கிறீங்களான்னு கேட்பார். எல்லாத்தையும் விசாரிச்ச பிறகு அவர் மனசுல புலம்பிக்கிட்டே கூட இருக்கலாம், ஒரு தண்ணி கூட கொடுக்க மாட்டிருக்கானேன்னு சொல்லி மனசுல என்னங்க கேட்கறதுக்கு தயங்கி புலம்பலாம். எனவே வீட்டுக்கு விருந்தாளி வந்தால் அவருக்கு உடனே சாப்பிட கொடுப்பதில் அவசரம் காட்டுவது சுன்னத்து. மூன்றாவது அவசரம் காட்டுவதில் மூன்றாவது என்ன, ஒரு மையத் ஒருவர் இறந்து விட்டால் அவருடைய கஃன் தஃபன் அடக்க விஷயங்கள்ல தீவிரம் காட்டணும், உடனே அடக்கிடணும். இங்க உள்ள கெட்ட பழக்கம் நம்ம ஊர்ல சர்வ சாதாரணமா இருபத்தி நாலு மணி நேரம் முப்பது மணி நேரம் வைக்கிறீங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். இது நல்ல விஷயமே கிடையாது. எங்க பகுதிகளில் காலையில இறந்தா அசர்ல அடைக்கிறோம். நேற்று கூட எங்களுடைய சிறிய தகப்பனார் வஃபாத் ஆகிட்டாங்க, அவங்களுக்காக துவா செய்யுங்க. காலையில எட்டு மணிக்கு வஃபாத் ஆனாங்க, அசர்ல அடக்கியாச்சு. இதுதான் பழக்கம். காலையில இறந்தா ஒண்ணு லுஹர்ல அடக்குவாங்க அல்லது அசர்ல அடக்குவாங்க. ஒரு நாள் ஒன்றரை நாள் வைக்கிற பழக்கம் எங்க மாவட்டங்கள்ல அறவே இல்லாத பழக்கம். ஆனா நம்ம ஊர்ல அது சர்வசாதாரணமா ஆயிப்போச்சு. எதற்காக இவ்வளவு எதுக்காண்டி பிற்படுத்தணும்? வெளியூர்ல இருந்து எல்லாரும் கண்டிப்பா வரணும்னு தேவையில்லை, அவங்க மையத்துக்காக துவா செய்யலாம். இந்த விஷயத்துல நாம ரொம்பவே தவறு செய்யறோம். அந்த மையத்தை ஒரு நாள் ஒன்றரை ஒரு முப்பது மணி நேரம் வரைக்கும் மையத்தை நாம வைக்கிறோம். இதுல அத்தனை பேரும் குற்றவாளிகள் தான். இதை நான் சொல்லலைன்னா நானும் குற்றவாளி அல்லாட்ட. அதனாலதான் திருப்பி திருப்பி சொல்றோம், அவசரம் காட்ட வேண்டிய விஷயங்கள்ல ஒருத்தர் இறந்துட்டாருன்னு சொன்னா அடுத்த நேர தொழுகைக்குள்ள அவர் அடக்கிடணும். காலையில இறந்தா அதிகபட்சம் அசர், அதிகபட்சம் அசர், அவ்வளவுதான். அதுக்கு மேல காலதாமதம் செய்யறது அது என்னங்க மார்க்கத்தில் அனுமதி இல்லை. இறந்தவரை உடனே அடக்கம் செய்து விடுவது, இதுல மார்க்கம் அவசரம் காட்ட சொல்லுது. நாலாவது என்ன, கடனை நிறைவேற்றுவதில் அவசரம். மரணம் எப்போது வேண்டுமானாலும் வரலாம். அதனால கடன் வாங்கியிருந்தா அந்த கடனை நிறைவேற்றுவதில் மார்க்கம் அவசரம் காட்ட சொல்லுது. ஐந்தாவது, திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல ஜோடி அமைந்தார், ஒரு ஆணுக்கு நல்ல பெண், ஒரு பெண்ணுக்கு நல்ல ஆண், மார்க்கம் உடனே நிக்காஹ் பண்ணுங்கன்னு சொல்லுது. அதுல அவசரம் காட்டக்கூடாது. நாம பேசி போட்டு ஒரு ஆறு மாசம் வைக்கிறோம், இது கூட சுன்னத்துக்கு மாற்றம் தான். பேசி முடிச்சுட்டு நாங்க ஒரு வருஷம் கழிச்சு நிக்காஹ் வைக்கிறது. நல்ல வரன் அமைந்து விட்டால் உடனே மனம் முடித்து வைப்பது, உடனே நிக்காக நடத்தி வைப்பது, இதுல அவசரம், உடனே செய்யுங்கன்னு மார்க்கம் சொல்லுது. இதுல வந்து என்னங்க ரொம்ப காலத்தை தள்ளி போடக்கூடாது. சஹாபாக்கள் காலத்துல பல உதாரணங்கள் சொல்லி இருக்கிறோம். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் உறுதி பேசிட்டா அங்கேயே நிக்காக நடந்துரும், அந்த மஜ்லிஸ்லயே நிக்காக முடிச்சு வச்சிருவாங்க. பாடம் நடக்கிற வகுப்புகள்ல கூட நிக்காக நடக்கும், சர்வசாதாரணம். எனவே திருமணத்தை வந்து மார்க்கம் தள்ளி போடக்கூடாது. அதே போல சில அமல்கள்ல மார்க்கம் அவசரத்தை விரும்புது. அதுல ஒன்று என்ன, நோன்பு வச்சிருந்தா சூரியன் மறைஞ்சதும் நோன்பை திறந்தரணும். மார்க்கம் சொல்லுது, அதை பிற்படுத்தக்கூடாது. நோன்பு திறப்பதை பிற்படுத்துவது பெருமானாருடைய சுன்னத்துக்கு மாற்றம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, என் சமுதாயம் நோன்பை எவ்வளவு சீக்கிரம் திறக்கிறார்களோ அவர்களுக்கு நன்மை இருந்து கொண்டே இருக்கும். நோன்பு திறக்கிறதுல மார்க்கம் அவசரம் காட்ட சொல்லுது. இப்படி சில காரியங்கள் மார்க்கத்துல அவசரமாக உடனடியாக செய்யப்படணும். இது தவிர உள்ள மற்ற விஷயங்கள்ல மார்க்க நிதானத்தை விரும்புகிறது. ஒரு நல்ல தலைவருக்குரிய அடையாளமாக இந்த மார்க்க நிதானத்தையும் சொல்லுது. ஒரு நல்ல தலைவனுக்குரிய அடையாளம் என்ன? நிதானமாக இருப்பது. அதை மார்க்க விரும்புது. நிதானம் தவறுகிற போதுதான் பல விளைவுகளும் ஏற்படுது. அரசியலுக்குள்ள போகிறேன் அப்படின்லாம் யாரும் நினைச்சிடாதீங்க. இங்கேயும் கூட பார்த்தோம், கொஞ்சம் ஒரு கட்சியினுடைய தலைவர் வந்து நிதானமா இருந்திருந்தாங்கன்னு சொன்னா இன்னைக்கு ஏற்பட்ட இந்த கதி ஏற்பட்டிருக்காது. அவசர கதி, தமிழ்ல கூட சொல்லுவாங்க, பதறிய காரியம் சிதறும் என்று. அது மாதிரிதான் இப்ப எல்லாமே சிதறி போச்சு. ஆக எதுலையுமே ஒரு நிதானம் தேவை. ஆனா அதுக்காக வேண்டி இருபது வருஷம் ஒரு நீதியை பிற்படுத்துறதும் தப்பு. ஒரு வழக்குன்னு சொன்னா இஸ்லாமிய பார்வையில உடனே தீர்ப்பளிக்கிறது. இருபது இருபத்தோரு வருஷம் கழித்து ஒரு வழக்குல தீர்ப்பளிப்பது அநியாயம். ஒரு சந்தர்ப்பவாதத்திற்காக ஒருவரை ஓரங்கட்டுவதற்காக வேண்டி இருபத்தோரு வருஷத்துக்கு பிறகு ஒரு தீர்ப்பு கொடுக்கும் நீதிபதிகள். இதை ஒரு கூட்டம் பாராட்டுது. இது ஒரு பெரிய அக்கிரமம், பெரிய அநியாயம் மார்க்கத்தினுடைய பார்வையில். ஆக அன்பிற்குரியவர்களை, இப்படி அனைத்து காரியங்களிலும் இந்த மார்க்கம் நிதானமான விஷயத்தை விரும்புகிறது. நிதானமாக செயல்பட்டால் அது நன்மையை பெற்றுத்தரும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக ஒரு கூட்டம் வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சந்திப்பதற்கு அப்துல் கைஸ் என்பவருடைய கூட்டம், வஃப்து அப்துல் கைஸ் என்று சொல்லுவாங்க. இந்த கூட்டம் வெளியூர்ல இருந்து நபியை சந்திக்க வந்தாங்க. வந்தவர்கள் இந்த அப்துல் கைஸ் கூட்டத்தில் வந்தவங்க எல்லாருமே தங்களுடைய சாமான்களை இறக்கிட்டு உடனே பெருமானாரை பார்க்கணுங்கிற ஆவல்ல ஓடி போயிட்டாங்க எல்லாரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்கணும், ஏன்னா நபி அவங்கள பார்க்க யாருக்கு தான் விருப்பம் இருக்காது, எல்லாம் ஓடி போயிட்டாங்க. அந்த கூட்டத்துல ஒரே ஒரு மனிதர், அவருடைய பேர் முன்திர் என்பது அவருடைய பெயர். அவர் எல்லாரும் ஓடி போயிட்டாலும் அவர் மட்டும் ஓடி போகல. எல்லாருடைய சாமான்களையும் சரி பண்ணி அவர் நல்ல குளிச்சு நிதானமாக நல்ல ஆடைகளை எல்லாம் உடுத்தி கொண்டு கடைசியா பெருமானாரை சந்திக்க போறாரு. மற்றவங்க எல்லாம் நினைச்சாங்க நபி இவரை தான் திட்டம் போறாங்க, ஏன் இவ்வளவு லேட்டா வந்தேன்னு சொல்லி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை பார்த்து சொன்னாங்க, உம்மிடம் ரெண்டு பண்புகள் இருக்கிறது, இந்த ரெண்டு பண்புகளையும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நேசிக்கிறார்கள். அது என்ன ரெண்டு பண்பு? ஒன்று உம்முடைய நிதானமும் உம்முடைய சகிப்புத்தன்மையும். எல்லாரும் அவசரமா ஓடி வந்து என்ன பார்க்க வந்தாங்க, ஆனா நீங்க தான் நிதானமா என்ன சந்திக்க வந்தீங்க. இந்த நிதானத்தை அல்லாஹ்வும் விரும்புகிறான், நானும் விரும்புகிறேன். அந்த சஹாபி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த ரெண்டு குணங்களையும் நானாக தேர்ந்தெடுத்து கொண்டேனா அல்லாஹ் அல்லது அல்லாஹ் எனக்குள் வைத்திருக்கிறானான்னு கேட்டார். இது நானா தேர்ந்தெடுத்து கொண்டதா அல்லாஹ் அல்லது அல்லாஹ் எனக்குள் படைச்சதான்னு சொல்லி.
நபி சொன்னாங்க, அல்லாஹ் படைத்திருக்கிறான்னு சொல்லி. உடனே அவர் அல்லாஹ் புகழ்ந்தார். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் எந்த ரெண்டு சிறப்பம்சத்தை விரும்புகிறார்களோ அந்த சிறப்பு குணத்தின் மீது படைத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். ஆக நிதானம் அல்லாஹ் படைத்த குணங்களில் சிறந்த குணம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அனைத்து காரியங்களிலும் நிதானத்தோடு செயல்படக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. தொழுகை உள்ளிட்ட வணக்கங்களையும் முனாஃபிக்குகளை போன்று அவசரப்படாமல் நிதானமாக தொழக்கூடிய மக்களாக ஆக்கியருள்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இன்று மக்ரிப் தொழுகைக்கு பிறகு மாமாஞ்சி லத்தீஃப் ஹாஜார் வீட்டிலே வளம். ونبينا ومولانا محمدا عبده ورسوله أرسله ربه بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا صلى الله تعالى عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خلق الإنسان من عجل سأريكم آياتي فلا تستعجلون. وقال النبي صلى الله عليه وسلم: الأنات من الله والعجلة من الشيطان، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய பயானிலே அல்லாஹுவும் அல்லாஹுடைய ரசூலும் விரும்பக்கூடிய ஒரு உயர்ந்த ஒரு பண்பு, உயர்ந்த ஒரு குணம், அதை பற்றியும் அதற்கு எதிரான ஒரு குணத்தை பற்றியும் பேசவிருக்கிறேன். அதுதான் ஒன்று நிதானம், இன்னொன்று அவசரம். நிதானம் அல்லாஹுடைய குணம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அல் அனாத்து மின் அல்லாஹ். நிதானம் என்பது அல்லாஹுடைய குணம். அல்லாஹ் அவசரப்படுவது கிடையாது. அவசரம் என்பது ஷைத்தானுடைய குணம். திருக்குர்ஆனிலே அவசரம் என்கிற வார்த்தை முப்பத்தி ஏழு இடங்களில் வந்திருக்கிறது. அவசரப்படுதல் என்கிற இந்த வார்த்தை குர்ஆனிலே முப்பத்தி ஏழு இடங்களிலே அல்லாஹ் பயன்படுத்துகிறான். அதில் முப்பத்தி ஆறு இடங்களில் இந்த அவசரம் என்கிற குணத்தை அல்லாஹ் இகழ்ந்தே சொல்கிறான். அவசரப்படுதல் என்கிற இந்த குணம் இருக்கிறதே, அதை முப்பத்தி ஆறு இடங்களில்